Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஜோலார்பேட்டை அடுத்த வெள்ளையகவுண்டர் கிராமத்தில் மாபெரும் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட காளைகள் மந்தையில் சீறி பாய்ந்தன. கிராம மக்கள் உற்சாகமாக கண்டு களித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த வெள்ளையகவுண்டர் கிராமத்தில் மாபெரும் எருது விடும் திருவிழா ஊர் கவுண்டர் ரவி, ஊர் தர்மகர்த்தா சிவபெருமாள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் சுற்று வட்டார பகுதியிலிருந்து வெளி மாநிலங்களில் இருந்தும் சுமார் 200க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மந்தையில் சீறி பாய்ந்து ஓடின. இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தை குறைந்த நொடியில் ஓடி கடந்த வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசாக 75,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 60,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 45,000 ரூபாயும் உட்பட மொத்தம் 47 பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவிழாவில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட காளையர்கள் உட்பட பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த எருது விடும் திருவிழாவுக்கு வருவாய்த்துறை வட்டாட்சியர், கோட்டாட்சியர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து அனுமதி அளித்தனர். மற்றும் தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகளுடன் நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற இளைஞர்கள் சுமார் 18 பேருக்கு லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று சென்றனர். படுகாயமடைந்த இருவர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் செந்தில் தலைமையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.